ஹலோ மக்களே, welcome back to our channel. And இந்த மாதிரி உங்களுக்கு நேச்சுரலாகவே ஒரு பிரைட்னஸ் வேணும் அப்படின்னா நான் சொல்கிற டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அடிக்கிற வெயிலில் நம்ம லைட்டாக பக்கத்து கடைக்கு போயிட்டு வந்தால் கூட நம்ம ஸ்கின்னு ரொம்பவே வந்து டார்க் ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ தான் என் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் பக்கத்து கடைக்கு போயிட்டு வந்தோடனையும் என்னோடய ஃபேஸ் வந்து இப்படி தாங்க ஆயிடுச்சு, ரொம்ப டார்க்கான மாதிரி இருந்துச்சு. அண்ட் முன்னாடிக்கும் பின்னாடிக்கும் நீங்கள் டிஃப்ரெண்ட் பாருங்கள். அண்ட் நான் வீட்டில் வச்சுருக்க பொருளை வச்சு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் என் பையனோட குளியல் பொடிங்க. அண்ட் இது வந்து ட்ரெடிஷ்னலாக அவங்களே வந்து மேக் பண்ணுறது. நான் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து வாங்கினேன். இதில் வந்து கஸ்தூரி மஞ்சள், பூலாக்கிழங்கு, வசம்பு இந்த மாதிரி நிறையா வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரேட் வந்து ஒன் டுவெண்ட்டி ஹண்ட்ரட் கிராமேவும். ஸோ அதனால் வாங்கிட்டேன். அண்ட் இது இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வீட்டில் இருக்க கோதுமை மாவு இல்லை நீங்கள் கடலை மாவை கூட வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. அண்ட் இது கூட நான் என்ன வந்து ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா லெமன். நம்ம ஃபேஸ் டார்க் ஆயிடுச்சுன்னா அதை எடுக்கிற தன்மை வந்து இந்த லெமனுக்கு இருக்குது. அண்ட் உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவ் ஸ்கின், எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா டொமேட்டோ ஜூஸ் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுவும் இல்லை அப்படின்னா எனக்கு தக்காளி ஜூஸும் வந்து எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அண்ட் கேர்டு வீட்டில் இருந்தால் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, அது சூப்பராகவே ஒர்க் ஆகும். ஸோ இப்போ நான் வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸ் எடுத்து ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். அண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து ஃபேஸில் வைக்கணும். அண்ட் அந்த அந்த லெமன் வேஸ்ட்டை வந்து தூக்கி போட்டுறாதீங்க, அந்த தோல் அப்படியே வச்சுருங்க. நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டேன். அண்ட் நெக்கில் வந்து நம்ம லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அந்த லெமன் தோல் எடுத்து அப்படியே ரப் பண்ணி சர்க்கிள் மோஷனை வந்து நம்ம நெக்கில் வந்து நல்லா வந்து ரப் பண்ணணும். அப்படி பண்ணோம் அப்படின்னா சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். நம்ம கழுத்தில் இருக்கிற அந்த கருமையெல்லாம் எடுத்துரும். ஃபேஸில் வந்து தயவுசெய்து பண்ணிடாதீங்க, ஏன்னா சேராதவங்களுக்கு அது ரொம்பவே இது அலர்ஜி ஆகிடும். ஸோ கழுத்தில் மட்டும் நம்ம டார்க்காக இருக்கும், ஏன்னா கழுத்தில் வந்து ஸ்கின்னு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் கைஸ். அதுக்கு கைஸ் ஒரு பத்து நிமிஷம் கழித்து என் ஃபேஸ் நல்லாவே கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. ரொம்ப ட்ரை ஆக விடாதீங்க, காய விடாதீங்க. லைட்டாக காஞ்சதுக்கப்புறமே நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. அண்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என் ஃபேஸ் இப்படி தாங்க இருந்துச்சு. நல்ல ஒரு நேச்சுரல் க்ளோயிங் அண்ட் நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருந்துச்சு. அண்ட் நீங்கள் உங்களவே செல்ஃப் கேர் பண்ணிக்குவீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அண்ட் கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அண்ட் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் நான் போடுறேன். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.